வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மூன்றாம் நாள், பாஸ்கா ஏழாம் வாரத்தின் செவ்வாய்க்கிழமை. ஆண்டவர் நம்மை தம்முடைய வார்த்தைகளால் தினமும் அழைக்கின்றார். அந்த அழைப்பிற்கு நாம் தரும் பதில்தான் நம் வாழ்வு. இன்றைய நாள் இன்னொரு சிறப்பு நினைவு நாளாகும். புனித சார்லஸ் லுவாங்கா மற்றும் அவரோடு உயிர் தந்த மறை சாட்சிகள். அவர்கள் உண்மைக்காக உயிர் கொடுத்தோர், நித்திய வாழ்வை பெற்றவர்கள். இன்றைய வாசகங்கள் நாம் ஏன் ஆண்டவருக்காக வாழ வேண்டும், ஏன் உண்மைக்கு சாட்சியாக நிற்க வேண்டும் என்பதை தெளிவாக நமக்கு கூறுகின்றன. வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். முதல் வாசகம். ஆண்டவர் இயேசு எனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி என் வாழ்க்கை ஓட்டத்தை முடிக்கிறேன். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், இருபதாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகள். அந்நாட்களில் பவுல் மிலேத்துவிலிருந்து எபேசுக்கு ஆள் அனுப்பி திருச்சபையின் மூப்பர்களை வரவழைத்தார். அவர்கள் வந்ததும் அவர்களிடம் அவர் கூறியது, நான் ஆசியாவுக்கு வந்து சேர்ந்த நாள் முதல் இந்நாள் வரை எவ்வாறு உங்களிடம் நடந்து கொண்டேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். யூதர்களுடைய சூழ்ச்சிகளால் எனக்கு ஏற்பட்ட சோதனைகளின் போது மிகுந்த மனத்தாழ்மையோடும் கண்ணீரோடும் ஆண்டவருக்கு பணிபுரிந்தேன். நன்மை பயக்கும் ஒன்றையும் உங்களுக்கு நான் அறிவிக்காமல் விட்டுவிடவில்லை. பொது இடங்களிலும் வீடு வீடாகவும் சென்று உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். நம் ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளுமாறும் மனம் மாறி கடவுளிடம் வந்து சேருமாறும் நான் யூதரிடமும் கிரேக்கரிடமும் வற்புறுத்தி கூறினேன். இப்போதும் தூய ஆவியாருக்கு கட்டுப்பட்டு நான் எருசலேமுக்கு செல்கிறேன். அங்கு எனக்கு என்ன நேரிடும் என்பது தெரியாது. சிறை வாழ்வும் இன்னல்களும் எனக்காக காத்திருக்கின்றன என்று தூய ஆவியார் ஒவ்வொரு நகரிலும் என்னை எச்சரித்து வருகிறார். என்னை பொறுத்த வரையில் எனது உயிரை ஒரு பொருட்டாக நான் மதிக்கவில்லை.
இறை அருளை பற்றிய நற்செய்திக்கு சான்று பகருமாறு ஆண்டவர் இயேசு எனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி என் வாழ்க்கை ஓட்டத்தை முடிப்பதே என் விருப்பம். இதுவரை நான் உங்களிடையே வந்து இறையாட்சியை பற்றி பறைசாற்றினேன். ஆனால் இனிமேல் உங்களுள் எவரும் என் முகத்தை பார்க்கப் போவதில்லை என்று நான் அறிவேன். உங்களுள் எவரது அழிவுக்கும் நான் பொறுப்பாளி அல்ல என்று இன்று நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளின் திட்டம் எதையும் நான் உங்களுக்கு அறிவிக்காமல் விட்டுவிடவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். கடவுளே, உம் உரிமையான நாட்டின் மீது மிகுதியான மழை பொழிய செய்தீர். வறண்டு போன நிலத்தை மீண்டும் வளமாக்கினீர். உமக்குரிய உயிர்கள் அதில் தங்கியிருந்தன. கடவுளே, நீர் நல்லவர். எனவே ஒடுக்கப்பட்டோர்க்கு மறுவாழ்வு அளித்தீர். பல்லவி. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். ஆண்டவர் போற்றி போற்றி. நாளும் நம்மை அவர் தாங்கிக் கொள்கின்றார். இறைவனே நம் மீட்பு. நம் இறைவனே மீட்பளிக்கும் கடவுள். நம் தலைவராகிய ஆண்டவர் தாம் இறப்பினின்று விடுதலை தர வல்லவர். பல்லவி. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். நற்செய்தி வாசகம். தந்தையே, நீர் உம் மகனை மாட்சிப்படுத்தும். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பதினேழாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது, தந்தையே, நேரம் வந்துவிட்டது. உம் மகன் உம்மை மாட்சிப்படுத்துமாறு நீர் மகனை மாட்சிப்படுத்தும். ஏனெனில் நீர் அவரிடம் ஒப்படைத்தவர்கள் அனைவருக்கும் அவர் நிலை வாழ்வை அருளுமாறு மனிதர் அனைவர் மீதும் அவருக்கு அதிகாரம் அளித்துள்ளீர். உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலை வாழ்வு.
நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன். தந்தையே, உலகம் தோன்றும் முன்பே நீர் என்னை மாட்சிப்படுத்தியுள்ளீர். இப்போது உம் திருமுன் அதே மாட்சியை எனக்கு தந்தருளும். நீர் இவ்வுலகிலிருந்து தேர்ந்தெடுத்து என்னிடம் ஒப்படைத்த மக்களுக்கு நான் உமது பெயரை வெளிப்படுத்தினேன். உமக்கு உரியவர்களாய் இருந்த அவர்களை நீர் என்னிடம் ஒப்படைத்தீர். அவர்களும் உம் வார்த்தைகளை கடைபிடித்தார்கள். நீர் எனக்கு தந்தவை அனைத்தும் உம்மிடமிருந்தே வந்தவை என்பது இப்போது அவர்களுக்கு தெரியும். ஏனெனில் நீர் என்னிடம் சொன்னவற்றையே நான் அவர்களிடமும் சொன்னேன். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடமிருந்து வந்தேன் என்பதை உண்மையில் அறிந்து கொண்டார்கள். நீரே என்னை அனுப்பினீர் என்பதையும் நம்பினார்கள். அவர்களுக்காக நான் வேண்டுகிறேன், உலகிற்காக அல்ல, மாறாக நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுக்காகவே வேண்டுகிறேன். அவர்கள் உமக்கு உரியவர்கள். என்னுடையதெல்லாம் உம்முடையதே, உம்முடையதும் என்னுடையதே. அவர்கள் வழியாய் நான் மாட்சி பெற்றிருக்கிறேன். இனி நான் உலகில் இருக்கப் போவதில்லை, அவர்கள் உலகில் இருப்பார்கள். நான் உம்மிடம் வருகிறேன். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகங்களில் இரண்டு முக்கியமான கருப்பொருள்கள் நமக்கு முன்வைக்கப்படுகின்றன. ஒன்றாவது அழைப்பு மற்றும் அதன் உறுதி. இரண்டாவது உண்மைக்கு உரித்தான சாட்சியம். ஒன்றாவது அழைப்பு மற்றும் அதன் உறுதி. திருத்தூதர் பவுல் தன் பயணத்தின் முடிவில் தன் வாழ்க்கையை நோக்கி பார்த்தபோது ஒன்றை கூறுகின்றார். நான் ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்ட பணியை முடிக்க வேண்டும், அதற்காக என் உயிரையும் கொடுப்பேன் என்று. இது அவருடைய வாழ்க்கையின் இலக்கு. அதுபோல நாம் ஒவ்வொருவரும் கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள். குடும்பத்தில், சமூகத்தில், சபையில் அந்த அழைப்பை நாம் எவ்வாறு நிறைவேற்றுகின்றோம்? இரண்டாவது உண்மைக்கு உரித்தான சாட்சியம். புனித சார்லஸ் லுவாங்கா மற்றும் அவரது தோழர்கள் அரசர் முவாங்காவின் கொடுமைகளுக்கு எதிராக தங்கள் விசுவாசத்தை விலையின்றி நிலைநிறுத்தினார்கள். அவர்கள் சொன்னதெல்லாம் ஒன்றே, நாங்கள் இயேசுவுக்கே சொந்தம், எங்கள் உடலை நீங்கள் எடுக்கலாம், ஆன்மாவை அல்ல. இது ஒரு வாழும் சாட்சியம். இன்றைய உலகிலும் நாம் எத்தனையோ நேரங்களில் உண்மைக்கு சாட்சியாக நிற்க பயப்படுகிறோம்.
ஆனால் அந்த பயத்தை தள்ளி வைக்கும் ஆவியை ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்றார். உண்மைக்கு உரித்தான சாட்சியம் வாழ நாம் என்ன செய்ய வேண்டுமென்றால், இறைவனின் அழைப்பை உணர வேண்டும், கடமையை சோர்வின்றி தொடர வேண்டும், உண்மையை என் நிலையிலும் பராமரிக்க வேண்டும். ஜெபம். அன்பின் ஆண்டவராகிய எங்கள் இயேசுவே, இன்றைய நற்செய்தி வாயிலாக உமது இதயத்தின் ஆழத்தில் இருந்து எழும் சத்தத்தை கேட்டோம். உமது செயல்பாட்டின் நிறைவு என்பது நாங்களும் உமது பணியில் பங்கேற்க வேண்டும் என்பதையே கூறுகின்றது. பவுலை போல் நாங்களும் எங்கள் உயிரை கூட எண்ணாமல் உமக்காக வாழ ஒரு ஆழ்ந்த ஆவியை எங்களுக்கு அருளும். உமக்காக வாழும் அழைப்பை உணர்த்தும் அருளை எங்களுக்கு வழங்கும். புனித சார்லஸ் லுவாங்காவை போல நாங்களும் விசுவாசத்திற்கு உரித்தாக எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் உமக்கு உறுதியாய் சாட்சி கொடுக்க அருளும். எங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் பணிச்சூழலிலும் நாங்கள் இயேசுவுக்கே சொந்தம் என்று உண்மையாய் வாழ உதவும். எங்கள் வாழ்க்கையில் உம் கட்டளையை நோக்கி ஓட வைக்கும் ஆவியை கொடுங்கள். எங்களின் ஒவ்வொரு நாளும் பவுலின் வார்த்தையைப் போலவே அமையட்டும். நான் எனக்கு சொன்ன பணியை முடித்தேன். எங்கள் கடமையை விட்டுவிடாமல் நாங்கள் எடுத்த விருப்பங்களை முழுமையாக நிறைவேற்றும் மனநிலையை அருளும். இவ்வுலகில் எங்கள் ஒளியாக்கப்பட்ட வாழ்க்கை மற்றவர்களுக்கு சாட்சியாக அமையட்டும். மறைக்கப்பட்ட அன்பு அல்ல, வெளிப்படையான அன்பு அமையட்டும். இயேசுவே, நாங்கள் எங்களை முழுவதுமாக உமக்கே ஒப்பு கொடுக்கின்றோம். நீர் உம்முடைய சிறகின் நிழலில் எங்களை பாதுகாத்தருளும். ஆமீன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.